வணக்கம் கபேதன் வாடிக்கையாளர்களே, இன்று கைவரி சம்பாவை பற்றி பார்ப்போம். இந்த அரிசி ஏன் கைவரி சம்பா என்று சொல்கிறார்கள் என்றால், நமது கையில் எப்படி ரேகை இருக்கிறதோ அதுபோன்று இந்த நெல்லில் கோடுகள் இருக்கின்றன. அதனால் இதற்கு கைவரி சம்பா என்று அழைக்கின்றனர். இதனுடைய பலன்களை பற்றி நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இது செலினியம் இருப்பதால் புற்றுநோயை குணப்படுத்தும், உடல் பருமனை குறைக்கும், மேலும் சர்க்கரை நோயை சரி பண்ணும். மேலும் இது உடல் வலியை, மூட்டு வலியையும் தண்டு வ வடத்து வலியும் இது நீக்க வல்லது. இந்த அரிசியில் மெக்னீசியம் எண்பத்தி நாலு மில்லிகிராம் உள்ளதால் இது மிகவும் பலனுள்ளதாக இருக்கின்றது. மற்ற அரிசியை பார்க்கும் பொழுது மற்ற அரிசியில் இருபது மில்லிகிராம் மெக்னீசியம் மட்டுமே உள்ளது. அப்படி பார்க்கையில் இதில் மிக அதிகமான மெக்னீசியம் இருப்பதால் இது பல நன்மைகளை தர வல்லது. மேலும் இந்த அரிசியில் கால்சியமும் மிக அதிகமாக உள்ளது. மற்ற அரிசியில் ஏழு மில்லிகிராம் மட்டுமே கால்சியம் இருக்கும் பொதுவாக. ஆனால் இந்த அரிசியில் நாற்பத்தஞ்சு மில்லிகிராம் இருப்பதால் இந்த கால்சியம் மிக பலனை அளிக்கின்றது. எடுத்துக்காட்டாக நரம்பு எலும்புகளுக்கு இது மிகவும் உதவியாக உள்ளது. இந்த அரிசியின் மிக முக்கியமான பலன் என்னவென்றால் இது இரத்த அழுத்தத்தை குறைக்கும். மேலும் இது இதயத்திற்கு மிகவும் நல்லது. மேலும் இது வாதத்தையும் போக்க வல்லது. மனசோர்வையும் இது போக்க வல்லது. இவ்வளவு நல்ல பலன் தரும் இந்த அரிசி கபேதனில் கிடைக்கின்றது. வாங்கி பயனடையுங்கள். கபேதன் மரபங்காடி முடிந்த அளவுக்கு இந்த சமுதாயத்திற்கு நல்லது செய்ய நினைக்கின்றது. ஆகவே தங்களின் ஒத்துழைப்பு இருந்தால் இன்னும் அதிகமாக நாங்கள் செய்ய துணை புரியும். நன்றி, வணக்கம்.